கடவுளர்கள் உங்கள் மூலமாக மக்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்வாங்க. உங்களுக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்கும், நானா இது பண்ணுறேன் அப்படின்லாம் தோணும். உங்களை கருவியாக கொண்டு உங்களை பயன்படுத்தி நம் கடவுளர்களும் சித்தர்களும் மேலும் மக்களுக்கு நல்லது செய்வாங்க. இப்படி கடவுளர்களின் சித்தர்களின் அருள் உங்கள் கூட இருக்கிறத நீங்கள் முழுசாக உணர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்களோட எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் கூட பயமே வராது. உங்கள் உடம்புல என்ன நோய் வேணா இருக்கலாம், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் கூட பயமே இருக்காது. காரணம், உங்களுக்கு பின்னாடி சித்தர்களும் கடவுளர்களும் இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் தான், இந்த சமயத்தில் தான் நீங்கள் முழு சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். முருகனுடைய யாம் இருக்க பயமேன் அந்த வாசகம் இருக்குல்ல, இதை நீங்கள் உணர்வுபூர்வமாகவே ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ இப்போ என்ன பண்ண போகிறோம்? நம் குண்டலினி சக்தியை மேல் எழுப்ப நினைக்கும் அனைவருமே நம் கடவுளர்களையும் சித்தர்களையும் குருவாக ஏற்று அவங்களுடைய அருளோட குண்டலினி சக்தியை மேல் எழுப்ப போகிறோம். முன்பே சொன்னது போல தான், குருவாக ஏற்றுக்கிறேன்னு வாய்மொழியாக நம்ம சொல்லக்கூடாது, நம்ம செயலில் செய்ய ஆரம்பிக்கணும். அவங்க எப்படி அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க பொது நலத்தோடையே வாழ்ந்தாங்க, மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க, அதுபோல் நீங்களுமே செய்ய ஆரம்பிக்கணும். சித்தர்கள் மாதிரிலாம் மாறணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. நம்மளால் முடிஞ்சது மக்களுக்கு என்ன செய்யலாம். நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதே மிகப்பெரிய உதவி தான். நம்ம இந்த பிண்டாரிகள் கிட்ட இருந்தெல்லாம் மக்களை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. தினம் தினம் நம் கடவுளர்களையும் சித்தர்களையும் வணங்க ஆரம்பிங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும்லாம் நீங்கள் கேட்காதீங்க. நீங்கள் என்ன சீடராக ஏற்றுக்கோங்க அப்படின்னு வேண்டுங்க. இப்படி நீங்கள் மக்களுக்கு நல்லது செய்ய செய்ய நம் கடவுளர்களை வேண்ட வேண்ட இயல்பாகவே நீங்கள் அவங்களுக்கு கருவியாக மாறுவீங்க. அதை நீங்களே உணர்வீங்க. இந்த சமயத்தில் நம்ம இப்போ சொல்ல போகிற குண்டலினி தவத்தை தாராளமாக செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுக்கு எந்தவித பக்க விளைவுகளுமே வராது. அப்படி வந்தாலும் நம் கடவுளர்கள் அதை சரி செஞ்சிருவாங்க. இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம். நம் கடவுளர்களையும் நம் சித்தர்களையும் நம் குருவாக ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய பாதுகாப்பில் குண்டலினி தவம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம